வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எண்பத்தி ஒன்று, பாகம் ஐந்து, சஷ்டியப்த பூர்த்தி. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இன்று காண இருப்பது மாங்கல்ய தாரணம். மிகவும் முக்கியமான கட்டம் இது, மாங்கல்ய தாரணம். மாங்கல்யம் எப்படி இருக்கணும்? சஷ்டியப்த பூர்த்தி காணும் கணவரின் பத்து வயதுக்கு ஒரு கிராம் வீதம், அதாவது இப்போ அவருக்கு அறுபது வயது, ஆக ஆறு கிராமில் மாங்கல்யம் செய்யப்பட வேண்டும். இது தாயார் வீட்டில் செய்து தரப்பட வேண்டும். புத்தாடைகள் மற்றும் இதர செலவுகள் அத்தம்பதியினரின் குமாரர்களால் செய்யப்பட வேண்டும். பெரியோரின் ஆசைகளுடன் கணவன் தனது மனைவிக்கு மாங்கல்ய தாரணம் செய்து பல்வேறு தான தர்மங்களை செய்து சுப ஹோமங்கள் செய்த செய்த அந்தணர்களுக்கு பசு பொன் போன்ற தானங்களுடன் தட்சிணை வழங்கி சகல நன் நலன்களுடன் இருக்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தேவதை ஆகிய தெய்வங்களின் அனுகிரகத்தையும் அந்த கோத்திரதாரர்களின் ஆசிகளையும் அடைதல் வேண்டும். முற்பிறப்பில் செய்த புண்ணியத்தால் பெண்களுக்கு மூன்று திருமாங்கல்ய தாரணம் பலன் கிடைக்கிறது. எவ்வப்பொழுது? அறுபதாவது வயதில் மணிவிழா என்பது பல பிறவிகளில் நாம் செய்த புண்ணியம் பலன்களாலேயே கிடைக்கிறது. அதிலும் பெண்களுக்கு சௌமாங்கல்ய சின்னமான திருமாங்கல்ய தாரணமும் மிகவும் விசேஷமானது. பெண்களுக்கு முக்கியமாக துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியின் அனுகிரக சௌமாங்கல்ய அபிவிருத்தியாக மூன்று திருமாங்கல்ய தாரணம், அதாவது விவாகத்தின் போது ஒன்று, காசி யாத்திரையின் போது ஒன்று, தம்பதி சமேதராக கங்கையில் குளித்து புனிதமடைந்து அலகாபாத் திருவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகளுக்கு பூஜை செய்து வேணு பாத்து பாத்திர தானம் என்ற முறத்தில் புடவை, ஜாக்கெட், மஞ்சள், குங்குமம், வளையல், புஷ்பம், பழம், மிஞ்சி, தொட்டுத்தாலி இவற்றை வைத்து, இதற்கு பேர் சேட்டை சேட்டலு வாகனம் என்று சொல்வார்கள். சரஸ்வதி தேவி தானம் அளித்தல். மனைவியின் ஜடை பின்னலின் நுனியை கத்தரித்து அதையும் வாயனத்தில் வைத்து தானம் செய்ய வேண்டும் என்பதனை கவனத்தில் கொள்க. மறுபடியும் தம்பதி சமேதராக முக்கூடல் சங்கமத்தில் நீராடி புத்தாடை புனைந்து மாங்கல்யம் தரித்தல். அது மூன்றாவதாக சஷ்டியப்த பூர்த்தியின் போது அணிக்க அணிவிக்கப்படுவதாகும். நண்பர்களே, இந்த ஹோமம் மற்றும் சட பூஜைகளை பூஜை விவரங்களை இவ்வளவு விரிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்று நீங்கள் எண்ணலாம். எந்த ஒரு காரியத்தையும் எதற்காக அது செய்யப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து செய்தால் அதனுடைய பலன் அதிகம் இல்லையா? ஏதோ ஐயர் வந்து உட்கார்ந்து மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவர் ச சமஸ்கிருதத்தில் சொல்வது நமக்கு ஒன்றும் புரியவில்லை, ஏதோ சொல்கிறார் என்று நாம் அவர் சொன்னபடி செய்யக்கூடாது. அது என்ன பூஜைகள், என்னென்ன பூஜைகள் அது இடம்பெறுகின்றன என்பதற்காகத்தான் இவ்வளவு விவரமாக நாம் சொ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை அனைவரும் தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லையா?
இனி அடுத்தது பீமரத சாந்தி. எழுபது வயது பூர்த்தியானதும் ஒருவர் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்து கொள்ளும் சாந்தி பீமரத சாந்தி ஆகும். அதென்ன பீமரத சாந்தி? பிரகலாதனின் சரிதம் உங்களுக்கு தெரிந்ததே. ராமனது யமனது வருகையை தள்ளி போட வைப்பது மிருத்யுஞ்சய ஹோமம். ஒருவரது ஆயுள் முடிய போகும் த நேரத்தில் அவர் சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி செய்து கொண்டிருந்தார். அதில் இடம்பெறும் மிருத்யுஞ்சச ஹோமத்தின் போது அவரை யமதர்மனால் நெருங்கக்கூட முடியவில்லை. இந்த ஹோமத்தால் அவரது ஆயுள் பத்து ஆண்டுகள் கூடிவிட்டது. எனவே யமதர்மன் திரும்பிச் செல்ல நேரிட்டது. அடுத்த இலக்கான அவரது எழுபது வயது பூர்த்தியின் போது அவரது உயிரை கவர யமதர்மன் பீமனை போன்ற பராக்கிரமத்துடன் தேரில் மிடுக்காக வந்தான். அப்போதும் யமதர்மனது குறியீட்ட நபர் மிருத்தஞ்சிய ஹோமத்தில் இருந்ததால் அவரது உயிர் பறிக்கப்பட இயலாத நிலை யமதர்மனுக்கு நேர்பட்டது. இந்த ஹோமம் அவரது உயிரை மீண்டும் காத்தது. உயிரை பறிக்க யமதர்மன் புஜபல பராக்கத்துடன் பீமனைப் போல நேரில் வந்ததால் ஒருவரது எழுபதாவது வயது சாந்தி பீமரத சாந்தி என பெயர் பெற்றது. இந்த பீமரத சாந்தியும் சதாபிஷேகம் போன்றே ஹோமங்களில் நடத்தப்பட வேண்டும். சதாபிஷேகத்தில் மாங்கல்ய தாரணம் உண்டு. பீமரத சாந்தியில் கணவன் மனைவிக்கு பவளமணி மாலை அணிவிப்பார். கணவனுக்கு மனைவி பவள மோதிரம் அணிவிப்பார். அடுத்து நாம் காண இருப்பது சகஸ்ர சந்திர தரிசன சதாபிஷேக சாந்தி. ஒருவரது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டரையாவது வயதில் அவர் ஆயிரம் பிறைகளை கண்டவர் ஆவார். அவர் அத்தனை பிறைகளையும் பார்த்திருக்க வேண்டும் என்ற பொருள் கொள்ளாமல் அவரது அந்த எண்பத்தி ரெண்டரை வயது சமயத்தில் ஆயிரம் பிறைகள் வானில் தோன்றியிருக்கின்றன என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்போது ஒரு சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதுவே சகஸ்ர சந்திர தரிசன சதாபிஷேகம் எனப்படும். அந்த சாந்தி பெருமளவில் நாம் கண்ட அத்தனை ஹோமங்களும் இடம்பெறும். ஆயிரம் பிறைகளை மனதார காண வைப்பார். ஆசீர்வாதத்துடன் இந்த சாந்தி முற்று பெறும். மகன் வழி பேரன் வழியில் மும்மணமுடு நடத்துவது கனகாபிஷேகம். இதில் மற்ற ஹோமங்களுடன் பேரனுக்கு ஆயுள் சோமமும் நடைபெறும். இதர இதில் முப்பட்டான முப்பாட்டனாருக்கு தங்கம் வெள்ளி மலர்களால் கன கனகாபிஷேகம் நடைபெறும். அதில் குறைந்தபட்சம் பதினோரு பூக்கள் இடம்பெறும் எற வேண்டும். அறுபது வயது பூரண சாந்தி ஹோமம். ஏற்கனவே இடம்பெற்ற ஹோமங்கள் இந்த சாந்தியில் இடம்பெறும். நூறு சத வருஷ ஜீவித சாந்தி கொடுத்து வைத்தவர்கள் செய்து கொள்ளும் சாந்தி இது. வழக்கம் ஒன்றே அனைத்து ஹோமங்களும் இதில் இடம்பெறும். அவரது வாரிசுகள் அவரிடம் ஆசி பெற்று நல்வாழ்வு வாழ இதில் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து அபூர்வமான நூற்றி இருபது பூர்ணாபிஷேகம். இதில் கலந்து கொள்ளும் பாக்கியம் நம்மில் எவருக்குமே கிட்டியிராது. நூற்றி இருபது கண்டவர்கள் அனைவரும் அறிந்தவர் ராமானுஜர் மட்டுமே. சஷ்டியப்த பூர்த்தியிலிருந்து பூர்ணாபிஷேகம் வரை நடக்கும் எந்த விழாவிலும் சந்தர்ப்பங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிட்ட கிடைத்தால் மறக்காமல் தவறாமல் கலந்து கொண்டு பெரியவர்களுடைய ஆசிகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.